Taste Daily. Taste the Daily.
அடையாளம் தெரியாமல் இருந்தாங்க. ராதிகாங்கிற பேரெல்லாம் மறந்து போச்சு. இப்போ இதை சொன்னதன் மூலமாக இன்றைக்கி லைம் லைட்டுக்கு வந்துட்டாங்க. எதிர்பார்த்தது விளம்பரம், அந்த விளம்பரம் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. கேரவான் கல்ச்சர் தொண்ணூறுக்கு பிறகு தான் வந்து. கேரவானே இல்லை அப்போ அந்த காலத்துக்கு. எந்த கேரவானில் வச்சாங்க? தொண்ணூறுக்கு பிறகு இந்த மாதிரி நடிகாவே இல்லை. சித்தி சீரியல்லாம் தொண்ணூறுகளுக்கு பிறகு தான் வந்து. அப்போ அந்த கேரவானை அரேஞ்ச் பண்ணி இவங்களே அந்த வச்சு எடுத்திருந்தாங்கன்னா எடுத்திருந்தாங்க. ராதிகா பொறுத்தவரை நான் கேட்குற கேள்வி, அந்த தவறுகள்லாம் நடந்ததுன்னு சொல்கிறீங்களே, உங்கள் கணவர் சரத்குமார் தானே நடிகர் சங்க தலைவராக இருந்தார், என்னத்த பண்ணார் அவர் அப்படின்னு கேட்டேன். அவர் மேலேயும் இருக்குது இல்லை. ஹீராங்கிற நடிகை கை விட்டாருன்னு ஒரு கதை இருக்குது, நக்மாவை கை விட்டாருன்னு இருக்குது.
சரத்குமாரா சார்?
ஆமாம், அதே மாதிரி இவங்க மேலேயும் நிறைய கதைகள் இருக்குது. அப்போ பாரதி ராஜாவுடைய அசிஸ்டண்ட்டாக இருந்த பாக்யராஜ் ராதிகாவை அக்செப்ட் பண்ணவே இல்லை. ஆல்பத்தை எடுத்துக்கிட்டு போனாங்க. அந்த ஆல்பத்தில் பல்வேறு வகையான ஃபோட்டோக்கள் இருந்து அதை வச்சுக்கிட்டு தான் உள்ளே போனாங்க.
ஆல்பம் புத்தகத்திலையுமே அந்த கவர்ச்சிக்கான புகைப்படம் வந்து இருந்திருக்க வாய்ப்பு இருக்குல்ல சார்?
ஆல்பத்தில் பண்ண ஔவையார் மாதிரி போஸ்ட் கொடுத்துக்கிட்டு போ இது பண்ணுவாங்க. பச்சை ஆபாசமாக இருக்கும். இல்லாட்டி போனால் எப்படி சான்ஸ் கிடைக்கும்? அவங்க அம்மா தான் எடுத்துகிட்டு போய் காட்டியிருப்பாங்க. அவங்க அம்மா பிரபல சைக்கிளாக இப்போ ஒப்பந்தம் பண்ணிவிட்டு அதை அந்த பிட்டு படங்கள் தானே வந்தது. பிட்டு படம் இல்லை, முழு படங்களே வந்தது. கேமரா இல்லாமல் செஞ்சால் அது ரியல் லைஃப், கேமரா இருந்து செஞ்சால் அது கலை. யாரெல்லாம் காலாவதி ஆகி சினிமா சான்ஸே இல்லையோ அவங்கெல்லாம் வந்து என்ன கூட பண்ணாங்க தெரியுமா, என்ன கூட பண்ணாங்க தெரியுமா, எனக்கும் டிமாண்ட் இருந்தது. ராஜேந்திரன் படத்தில் வந்து அவருடைய படத்தில் என்ன செக்ஸ் இல்லை? மைதிலி என்ன காதலியில் இல்லாத செக்ஸா? ரெண்டாவது ஹீரோயினா நடித்த பொண்ணு வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிச்சு அவர் மேலே.
டி ராஜேந்திரன் மேலையா சார்?
ஆமாம், அவர் எடுத்த காட்சிகள் அந்த மாதிரி.
சார் வணக்கம் சார். சார் ஆக்சுவலாக இப்போ நம்ம பேச போகிற டாபிக் உங்களுக்கும் புதுசு கிடையாது சார். நீங்கள் ஆல்ரெடி எல்லாம் பேசுனது தான். பட் அதுலேயுமே இன்னும் ஒரு சில கேள்விகள் இருக்குது. என்னன்னா ஃபர்ஸ்ட் நான் பேசிக்லேருந்து ஆரம்பிக்கிறேன் சார். இப்போ ராதிகா அவர்கள் இந்த ஹேமா கமிட்டின்னு வந்தோடனே தமிழ்நாட்டில் வந்துட்டு அதிகமாக பேசக்கூடிய நடிகை பார்த்தீங்கன்னா ராதிகா தான். அவங்க என்னோட கேரவன்லேயே கேமராலாம் வச்சாங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டை இப்போ எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. ஸோ எப்படி பார்க்குறீங்க சார்?
அவங்க எதிர்பார்த்த வெற்றி அடைஞ்சிட்டாங்க. அடையாளம் தெரியாமல் இருந்தாங்க. ராதிகாங்கிற பேரெல்லாம் மறந்து போச்சு. இப்போ இதை சொன்னதன் மூலமாக இன்றைக்கி லைம் லைட்டுக்கு வந்துட்டாங்க. எதிர்பார்த்தது விளம்பரம், அந்த விளம்பரம் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. அடுத்த சீரியல் ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சீரியல்ல இருந்து அந்த ஒரு பிரேக்கை வந்து எப்படியாவது மேனேஜ் பண்ணணும்.
இது மறுபடியும் உள்ளே வரத்துக்கு இது ஒரு நல்ல பிளா கேரளா பெண் நடிகைகள் மாத்திரம் பாப்புலாரிட்டி ஆகிறாங்களே, நமக்கே வரக்கூடாதுன்னு பிளான் பண்ணாங்க. அவங்களுக்கு அந்த டெக்னிக் நல்லா தெரியும். உடனே இந்த டாபிக் ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்த உடனே அவங்க எதிர்பார்த்த வெற்றி அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. இன்றைக்கி ராதிகா பற்றி எல்லோரும் பேசுகிறாங்க.
சார் ராதிகா சினிமாக்குள்ளே எப்படி வந்தாங்க சார் ஃபர்ஸ்ட்டு?
அவங்க எம் ஆர் ராதாவுடைய மகள்ங்கிற முறையில் தான் வந்தாங்க. எல்லா நடிகையும் போல தான் வந்தாங்க. ஆல்பத்தை எடுத்துக்கிட்டு போனாங்க. அந்த ஆல்பத்தில் பல்வேறு வகையான ஃபோட்டோக்கள் இருந்து அதை வச்சுக்கிட்டு தான் உள்ளே போனாங்க.
பாரதி ராஜா வந்து அப்போ தான் ரெண்டாவது படம், அவர் அப்போ தான் உள்ளே வர்றாரு. ஒரு பிரபல நடிகருடைய மகள் அப்படிங்கிறத கேள்வி முதல்ல அவருக்கு விஷயம் தெரியாது. அது இன்னும் உண்மையை சொல்ல போனாக்கா அப்போ பாரதி ராஜாவுடைய அசிஸ்டண்ட்டாக இருந்த பாக்யராஜ் ராதிகாவை அக்செப்ட் பண்ணவே இல்லை. படத்துக்கே லாயக்கில்லாத முகம், இதை போய் எப்படி போடுறதுன்னு. ஆனால் அவர் பாரதி ராஜா என்ன சொன்னார்னா, ஒரு கிராமத்து பெண் இப்படி தான் இருப்பா, நவநாகரிகமாக இருக்க மாட்டா, இப்படி தான் இருப்பான்னு சொல்லிட்டு பாரதி ராஜா போட்டார். வெற்றி அடைஞ்சார் வெற்றி அடைஞ்சார். அது அது அந்த படம் பாரதி ராஜா அவருடைய டைரக்ஷனுக்காக தான் ஓடிச்சு. அதில் யார் நடிகர்கள் கூட யாருக்கும் தெரியாது. அதுக்கப்புறம் இந்த பெண் வந்து இது பாரதி ராஜா அதுக்கப்புறம் வரிசையாக சான்சஸ் கொடுத்தார். அதுக்கடுத்து அப்படி நிறமாறாத பூக்களில் ஒரு அற்புதமான ரோல் கொடுத்தார். அது மாதிரி அந்த ரோலெல்லாம் கூட கிடைக்க கிடைக்க அப்புறம் பெருசு.
அப்போ இவங்களோட அந்த ஒரு ஆல்பம் புத்தகத்துலையுமே அந்த கவர்ச்சிக்கான புகைப்படம் வந்து இருந்திருக்க வாய்ப்பு இருக்கும்ல சார்?
ஆல்பத்தில் பண்ண ஔவையார் மாதிரி அப்போஸ் கொடுத்துக்கிட்டு போ இது பண்ணுவாங்க.
இல்லை சார், அப்போ இப்போ இதை பற்றி இவ்வளோ இவ்வளோ விலாவரியா இவ்வளோ இது பேசுகிற இவங்க அந்த டைம்ல இவங்களோட ஆல்பத்துலேயும் அந்த மாதிரியான புகைப்படங்கள் இருந்திருக்குமா சார்? அப்போ
ஆமாம், இருக்காமல் இருந்திருக்கு. அது இல்லாட்டி போனால் எப்படி சான்ஸ் கிடைக்கும்? அவங்க அம்மா தான் எடுத்துகிட்டு போய் காட்டியிருப்பாங்க. அவங்க அம்மா பிரபலமானவங்க, அவங்க கொண்டு போய் காட்டியிருப்பாங்க. காட்டி தான் உள்ளே வந்திருப்பாங்க. எந்த நடிகையும் உங்கள் அறிமுகம் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க அம்மா வந்து அந்த ஆல்பத்தை எடுத்துகிட்டு வந்து என் பொண்ணை பாருங்கன்னுவாங்க. ராதா எப்படி அறிமுகம் ஆனான்றீங்க? அம்பிகா ராதா, அம்பிகாவை பற்றி புக் பண்ணுறதுக்கு போன போது அம்பிகாவுடைய அம்மா வந்து ஆல்பத்தை ராதாவுடைய ஆல்பத்தை காட்டினாங்க. பாரதி ராஜாவுக்கு வந்து தான் எடுக்கிற அலைகள் இதழுக்கு இப்போ அம்பிகாவோட ராதிகா ராதா பெட்டராக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு ராதா இது ஆல்பத்தை பார்த்து தான் சூஸ் பண்ணார். அப்படி தான் எல்லா நடிகை. நீங்கள் வந்து
ஸோ அப்போ இப்போ ராதிகா வந்து சினிமாக்களில் கவர்ச்சிகளா கவர்ச்சி அதிகமாக நடிச்சிருக்காங்களா சார்?
ரெண்டு மூணு மலையாள படம் இருக்குது, அந்த அளவுக்கு யாரும் நடிச்சிருக்க முடியாது. மொத்த கட்சிகள்லாம் நடிச்சிருக்காங்க, எல்லாமே இருந்திருக்கு. என்ன இல்லை அவங்க என்ன நடிக்கலை அவங்க கேபரே ஆர்டி டான்ஸர்லாம் ஆடிருக்காங்க. ஏன்னா என்ன நடிக்கலை அவங்க. மலையாள படம் ரெண்டு மூணு படம் இருக்குதுங்க, பச்சை ஆபாசமாக இருக்கும். எங்கள் காலத்துக்கு. இன்றைக்கி உங்கள் இளைஞர் காலத்தில் அதெல்லாம் ஒரு வேளை காமனாக இருக்குதோ நம்ம தெரியல. ஆனால் அதெல்லாம் அவங்கெல்லாம் அப்படி தான் வந்தாங்க. கேள்வியே என்னன்னா, ராதிகா பொறுத்தவரை நான் கேட்குற கேள்வி எல்லா இடத்துலையும் கேட்டேன் அதே கேள்வி தான். இந்த தவறுகள்லாம் நடந்ததுன்னு சொல்கிறீங்களே, உங்கள் கணவர் சரத்குமார் தானே நடிகர் சங்க தலைவராக இருந்தார், என்னத்த பண்ணார் அவர் அப்படின்னு கேள்வி. நடிகைகள் இப்படி ஒரு அக்கிரமம் நடக்குதுன்னு சொல்லி தடுத்து இருக்கலாமே, ஏன் தடுக்கலை?
ஒருவேளை அவரும் மாட்டுவாருன்ற ஒரு இது வந்திருக்குமா சார்?
தெரியாது. அவர் மேலேயும் இருக்குதுல்ல. ஹீராங்கிற நடிகை கை விட்டாருன்னு ஒரு கதை இருக்குது, நக்மாவை கை விட்டாருன்னு இருக்குது.
சரத்குமாரா சார்?
ஆமாம் ஆமாம், அதே மாதிரி இவங்க மேலேயும் நிறைய கதைகள் இருக்குது.
ஓ, அந்த டைம்லையா சார்? அதான் சார், வற்புறுத்துறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தை வரும்போது அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கும் வற்புறுத்துறதுக்கும் எவ்வளோ இடைவெளி இருக்கு சார்? முத
ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, மெல்லிய கோடு தான். வற்புறுத்தணும் நான் அக்செப்ட் பண்ணிட்டேன்.
சம்மதத்துக்கு இப்போ அவர் அவர் பொறுத்தாமல் எப்படி சம்மதம் இது பண்ணுவாங்க? அந்த சீனை ஆக்ட் பண்ணி தான் காட்டணும். என்னம்மா இவ்வளோ நெருக்கமாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறிய, என்ன மற்றதுக்கும் ஓகேயா அப்படின்னாங்க. அவன் க இதாக இருந்தாக்கா செருப்பில் அடிப்பண்டாம்பா அப்படின்னா நான் எழுப்பிட போகிறேன். இல்லை என்ன சார் நீங்கள் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு, என்னம்மா கொஞ்சம் பாருமா அப்படின்னு. இல்லை யாராவது பார்த்தா ஏதாவது சொல்லுவாங்க சார், அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அவ்வளோதான்.
ஸோ அதே மாதிரி அவங்க கே கேரவனில் கேமரா வச்சுருந்தாங்க, அவங்க யாரும் நாங்கள் சொல்ல முடியலை. எல்லா நடிகைகளுமே நான் இப்படி ஆயிருக்கேன், எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்கிறாங்களே தவிர்த்து அது யாரு, எப்போ நடந்துச்சு, ஏன் நடந்துச்சுன்ற ஒரு விலாவரியான விளக்கம் வந்து கொடுக்குறதுக்கான மறுக்கிறாங்களே.
கே கேரவான் கல்ச்சர் தொண்ணூறுக்கு பிறகு தான் வந்தது. தொண்ணூறுக்கு பிறகு இந்த மாதிரி நடிகையாகவே இல்லை, கேரவானே இல்லை அப்போ அந்த காலத்தில். எந்த கேரவானில் வச்சாங்க இவங்க? அப்போ என்னவா இருந்தாங்க? அப்படி நடந்திருந்தால் இவங்க எடுத்த சீரியலுக்கு தான் கேரவான் யூஸ் பண்ணாங்க.
அதுக்கு இவங்க தான் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்.
அப்போ அப்போ இவங்க க கம்பெனியில் தான் நடந்திருக்குது. அப்போ அந்த கேரவானை அரேஞ்ச் பண்ணி இவங்களே அந்த வச்சு எடுத்திருந்தாங்கன்னா எடுத்துருக்கலாம். ஏன்னா சினிமாவுக்குள்ள கேரவான் வந்தது வந்து தொண்ணூறுகளுக்கு பிறகு தான் வந்தது. சித்தி சீரியல்லாம் தொண்ணூறுகளுக்கு பிறகு தான் வந்தது. அப்போ இவங்க கேரவான் யூஸ் பண்ணியிருப்பாங்க, இவங்க கம்பெனி தான் அது நடந்திருக்கும்.
சரி, அதே மாதிரி இந்த ஹேமா கமிட்டின்றது தமிழ்நாட்டில் அதிகமாக பேசப்படுறது கிடையாது. கேரளாவிலிருந்து வந்த ஒரு விஷயம். ஏன் இப்போ டக்குன்னு தமிழ்நாட்டில் இருக்க இந்த நடிகைகள் எல்லாமே இதுக்கு வந்து டக்கு டக்கு டக்குன்னு எனக்கு நடந்துச்சு எனக்கு நடந்துச்சுன்றது ஒரு
ஏங்க அசிங்கமாக இல்லையா? எனக்கு ஒரு டிமாண்டே இல்லை, ஒரு ஆம்பளை கூட என்னை சீந்தலைனாக்கா எவ்வளோ கேவலம் எனக்கு. கவர்ச்சி கண்ணின் பேர் வாங்கியிருக்கிறேன், என்னை பார்க்கறதுக்காக நான் ரசிகர்கள் அப்படியே மோதுறாங்க, என்னுடைய அழகை பார்க்கறதுக்கு என்னுடைய கவர்ச்சியை பார்க்கறதுக்கு வர்றாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்துவிட்டு ஒரு hema committee இதில் கிடைச்ச விளம்பரம் எனக்கு இல்லைனாக்கா என்னை யாருமே சீந்தலைனாக்கா என்னங்க அர்த்தம்? அதுக்காக தான் வந்து என்ன கூட பண்ணாங்க, என்ன கூட இது பண்ணாங்கன்னு ஒவ்வொரு நடிகையாக வர்றாங்க. இப்போ யார் ஆக்டிவாக நடிச்சுக்கிட்டு இருக்கிற யாரும் இல்லை, காயலாங்கடை சரக்காக போயிட்டவங்கெல்லாம் தான் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த அம்மா சொல்லும்போது உன்னை வந்து இது பண்ணாங்களா, என்னம்மா நீ இருந்த காலத்திலே கவர்ச்சி, எங்கள் காலத்தில் தான் நடிச்சது, நாங்கள் அந்த மாதிரி ஒரு கவர்ச்சி நடிகை பார்த்ததே இல்லை.
சார் அவங்க அவங்க சொல்லும் போது தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒன்று கொண்டு வரணும், ஏன்னா இதே மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய ஆட்கள் வெளியே வரணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க சார்.
ராதிகா ஒரு நல்ல நடிகை, அவ்வளோதான். நான் ஆமாம்
அதுல சரத்குமார் பேர் இடம்பெற்றிருந்தால் ராதிகாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்
அது தெரியாது, நான் சொல்கிறது அதுதான். குற்றஞ்சாட்டுற பெண்கள் எந்த நான் எந்த நாளில் என்னைக்கு எந்த தேதியில் எனக்கு இந்த மாதிரி நடந்தது, எந்த நடிகர் அது பண்ணார் அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக ஆதாரத்தோடு கொண்டு வந்து கோர்ட்டில் நிற்கணும், கொண்டு வந்து இது பண்ணு, கோர்ட்டே அதை வழக்காக எடுக்கணும், எடுத்து ரெண்டு பேர்த்தையும் விசாரிக்கணும், அது மாதிரி நடந்ததுதான் சொல்லணும்.
சார்? இப்போ நீங்க பேசுறதா வச்சு பார்க்கும்போது என்னன்னா, ஹேமா கமிட்டியை பத்தி பேசுறதே தப்புன்னு சொல்றீங்களா, இல்ல ஹேமா கமிட்டியை பத்தி ராதிகா பேசுறது தப்புன்னு சொல்றீங்களா?
hema committee சொல்கிறது, ஹேமா கமிட்டியில் சொன்ன நடிகைகளை ஏன் அந்த ஹேமா வந்து வெளியிட மாட்டேங்கிறாங்க? மோகன்லால் படத்தை வெளியிட்டாங்க, ஆம்பளை வெளியிட்டாங்க, ஏன் பெண்ணை வெளியிட மாட்டேங்கிறாங்க?
சார்? அதே மாதிரி ஒரு பக்கம் ராதிகா வந்து பேசுனாங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து சகிலா வந்து பேசிட்டு இருக்காங்க சார். இதே விஷயத்த சகிலா பேசுறாங்க. சகிலா நிறையா நடிகைகள், அதாவது இதே மாதிரி வயதான நடிகைகள்லாம் கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுக்கிறாங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ சகிலா இப்போ இதை பத்தி பேசுறதை எப்படி பாக்குறீங்க சார்?
சக்கிலா இப்போ ஒப்பந்தம் பண்ணிட்டு அது அந்த அந்த படங்களுக்கு அவங்க தானே ஹீரோயினாக இருந்தாங்க, சூப்பர் ஸ்டாராக இருந்தாங்க. ஷக்கிலா படம் தானே பேர் அதுக்கு. அந்த பிட்டு படங்கள் தானே வந்தது. பிட்டு படம் இல்லை, முழு படங்களே வந்தது. அதே மாதிரி தான் நடிகை சீமான் ஒருத்தர் இருந்தாங்க. அவளோட ராவுகள்ங்கிற படம் ஏறத்தாழ பிட்டு படமாக தான் இருந்தது. ஐவி சசிங்கிற பெரிய டைரக்டர் தான் எடுத்தார். அதில் என்ன இல்லை, அவ்வளோ வேணாங்க இவ்வளோ பேசுகிறீங்க. இன்றைக்கி அனிமல்னு ஒரு படம் வந்துருக்குது. ராஷ்மிகா மந்தனா என்ன பண்ணல அந்த படத்தில்? அந்த அம்மா இது ஒன்றும் வாயை திறக்கலையே. அவங்களாம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு சான்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, அவங்க போயிட்டுருக்காங்க. அவங்க இதை பற்றி பேசலை. யாரெல்லாம் காலாவதி ஆகி சினிமா சான்ஸே இல்லையோ அவங்கெல்லாம் வந்து என்ன கூட பண்ணாங்க தெரியுமா, என்ன கூட பண்ணாங்க தெரியுமா, எனக்கும் டிமாண்ட் இருந்தது காட்டிக்கிறாங்க. நான் என்ன நான் ஒன்றும் கவனிக்க சீந்தா சீந்தாமல் போயிடல, எனக்கும் நானும் கவர்ச்சியாக தான் இருந்தேன்.
ஆனால் சகிலா சைட்லேருந்து பார்க்கும்போது இது சினிமான்றது வேற, அது நான் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு பண்றது வேற, இது வந்து எனக்கு வந்து தவறுதலாக என்னை வந்து இது மாதிரி பண்ணாங்க, என்னை வந்து ட்ரை பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்றதுன்றது வித்தியாசம். ஆனால் இப்போ இதை வந்து பேசும்போது இப்போ சகிலாவே வந்து இன்டர்வியூ எடுக்கும்போது நிறைய பேரை கூப்பிடுறாங்க, நிறைய பேர் முன் வந்து ஆமா எனக்கும் நடந்திருக்கு எனக்கும் நடந்திருக்குன்னு தான் சொல்றாங்களே தவிர்த்துட்டு
எனக்கும் நம்ம இல்லாட்டி போனாங்க, எனக்கு என்னங்க மரியாதை இருக்குது? உன்னை ஒருத்தருமே சீந்தலையான்னு கேட்டாக்கா அதை விட கேவலம் என்ன இருக்குது? ஒரு நடிகைக்கு எப்போ பாப்புலாரிட்டி? அவளுக்காக அந்த படம் ஓடுதுன்னாக்கா ஏன் ஓடுது? அவளை பார்க்கறதுக்காக வர்றாங்கன்னா எப்படி ஒரு கவர்ச்சிக்காக தான் வர்றாங்க. இல்லாட்டி போனால் மரியாதை போயிடுச்சுன்னா ஆயிடுது இல்லை. இப்படி உன்னை ஒருத்தருமே சீந்தலையான்னு இப்போ சொன்னால் அதை விட கேவலம் என்ன இருக்குது? அதுக்காக தான் ராதிகா முந்திக்கிட்டு வந்துட்டாங்க. என்ன கூட தான் பண்ணாங்க, வருவாங்க நிறையா நடிகைகள் வருவாங்க, என்ன கூட தான் பண்ணாங்க, என்ன கூட தான் பண்ணாங்க.
இதுக்கப்புறம் இதுக்கப்புறம்
இது ஒரு மார்க்கெட்டு.
சார் அதே மாதிரி சில்க் சுமிதாவை பற்றி ஒரு சில விஷயங்கள் கேட்கலான் இருந்தேன் சார். ஏன்னா சில்க் சுமிதாவோட அவங்கள பற்றின ஒரு கதை ஒரு படமாக வந்துச்சு சார். அந்த டைம்ல என்ன சில்க் சுமிதா நடிக்க போகும்போது நடிக்க வரலன்றப்போ ஒரு நடிகர் கூட போயிட்டு அவங்கள வாண்டடாக போயிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் ஆகிற மாதிரி இருந்து எனக்கு எப்படியாவது நடிக்க சான்ஸ் கொடுங்கன்ற மாதிரி கேட்ட மாதிரி அந்த பட படத்தில் வந்து காட்டியிருந்தாங்க சார். ஸோ அதெல்லாம் உண்மையா சார் அப்போ?
அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. நடிக்கிறதுக்கு சான்ஸ் கேட்கும் போது அட்ஜஸ்ட் பண்ணிவிடுவாங்க. அட்ஜஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த பேர் நல்லா ச சக்ஸஸ் ஆகிடுச்சா அந்த பேரை திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் சலிப்பு தட்டி போச்சுன்னா அந்த பேரை மாற்றிடுவாங்க. அவ்வளோதான்.
சார் அதே மாதிரி அந்த சில்க் சுமிதாவோட கதையில வர ரெண்டு நடிகர்களுமே தமிழை சேர்ந்த ஒரு ரெண்டு முன்னணி நடிகர்கள், அந்த டைம்ல பீக்காக இருந்த ஒரு ரெண்டு பேரை தான் வந்து காமிச்சிருப்பாங்க சார். ரஜினியும் கமலையும் தான் வந்துட்டு அந்த படத்துல வந்து ரொம்ப முன்னணி நடிகர் மாதிரி காமிச்சிருப்பாங்க.
இந்த மாதிரி
அதே மாதிரி ஒரு சில கிசு கிசுகளும் அந்த டைம்ல வந்திருக்கும் சார். ஏன்னா ரஜினியும் சில்க் சுமிதாவும் அதிகமான படங்கள் வந்து வரிசையாக நடிச்சுக்கிட்டே வராங்க. இந்த மாதிரியான கவர்ச்சி நடிகர்
ஒரு சீசனில் சில்கை புக் பண்ணிட்டீங்களான்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் தான் கதை கதையை எழுதுவாங்க. அதுக்கப்புறம் தான் நடிகர்களை புக் பண்ணாங்க. ஒரு சீசனில் எம்ஆர் ராதா புக் பண்ணதுக்கப்புறம் தான் எம்ஜிஆரையோ சிவாஜியோ ஜெமினியோ புக் பண்ண முடியும். எம்ஆர் ராதா முதல்ல புக் பண்ணிட்டான்னு கேட்பாங்க. அன்னைக்கு இருக்கிற சீசன் அது மாதிரி. சிலுக்கு இல்லைன்னா படம் கிடையாது.
ஏதாவது ஒரு சீனில் போட்டு விட்டுருவாங்க. அது மாதிரி இருந்தது அந்த பொண்ணு.
ஓ, கட்டாயமாக எல்லா படத்துலையும் இருக்கணுமா சார்?
ஆமாம், அதே மாதிரி கவுண்டமணி செந்தில் ஒரு சீசனில் அவங்கள கவுண்டமணி வந்து ஒரு ஒரு டூ ஹவர்ஸ் ஒரு பிரேக் வந்தது ஒரு ஷூட்டிங்கில். ரஜினி பக்கத்து ஷ செட்டில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவங்க சொன்னாங்க, கவுண்டமணிக்கு ரெண்டு மணி நேரம் அவைலபிள், நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்களா? ரஜினி உடனே தன்னுடைய ஷாட்டை நிறுத்திவிட்டு அந்த கவுண்டமணியை வச்சு ரெண்டு மணி நேரம் ஷாட்டை எடுத்து முடித்தாங்க. அந்த அளவுக்கு டிமாண்ட் உள்ள ஆட்களாக இருந்தாங்க. அது ஒரு காலம்.
சார் அதே மாதிரி நடிகர்கள் மேலே நிறையா குற்றச்சாட்டு முன்னாடி வந்துட்டு இருக்கும் சார். நடிகர்கள் இப்படி இருந்தாங்க அப்படி இருந்தாங்க சார். ஸோ குற்றச்சாட்டே இல்லாமல் இருந்த நடிகர்கள் அந்த மாதிரி யாராவது இருக்காங்களா சார் அந்த டைம்?
அப்படி இருந்தாக்கா அவருக்கு அவர் நடிகராகவே இருந்திருக்க மாட்டார்.
ஏன்னா டி ராஜேந்திரன் அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து
ராஜேந்திரன் படத்தில் வந்து அவருடைய படத்தில் என்ன செக்ஸ் இல்லை? மைதிலி என்ன காதலியில் இல்லாத செக்ஸா? அவர் கட்டி பிடிச்சி நடிக்கலை, அவ்வளோதான். அதில் அவர் காட்டாத செக்ஸா? அதில் நடித்த அந்த பொண்ணு, ரெண்டாவது ஹீரோயினாக நடித்த பொண்ணு வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிச்சு அவர் மேலே.
டி ராஜேந்திரன் மேலேயா சார்?
ஆமாம், படு ஆபாசமாக எடுத்தாருன்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிச்சு.
ஆனால் இது வரைக்கும் டி ராஜேந்திரன் மேலே அவர் மேலே தான் பெண்கள் சார்ந்த எந்த ஒரு குற்றமுமே இல்லை.
பெண்கள் அவர் அவர் போய் பெண்ணோட இதை தொடலை, அவர் எடுத்த காட்சிகள் அந்த மாதிரி. அந்த பொண்ணு வந்து ஒரு பெரிய போலீஸ் அதிகாரியினுடைய பாதுகாப்பில் இருந்த பொண்ணு, மலையாள பெண், எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட பெண். அந்த பெண்ணை வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுச்சு. கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த அப்போது அந்த படம் அப்படி தான் வந்தது.
அப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் விரும்பாத நடிகர்கள் அப்படின்ற மாதிரியான ஆட்கள் இருந்திருக்காங்களா சார் முன்னாடி?
அது இது இதுதான் நான் சொல்கிறேனே, மைதிலி என்னை காதலியில் அந்த பெண் அதை மறுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு வாய்ப்பே கிடைக்கல, அந்த ஒரு படத்தோடு போயிடுச்சு.
அப்போ அந்த மாதிரி நடிகர்கள் யாருமே இல்லையா சார் தமிழ் சினிமாவில்? இல்லை அந்த மாதிரி கிசு கிசுல மாட்டாத நடிகர்கள் அந்த மாதிரி யாராவது இருந்திருக்காங்களா சார்?
எந்த நடிகருமே கிசு கிசுக்குள்ள மாட்டாதவனே இருந்தால், கிசு கிசுக்குள்ள மாட்டலைன்னா அவன் நடிகனே கிடையாது. அப்புறம் என்னத்த நடிகர்?
அதே மாதிரி பாரதி ராஜா இந்த மாதிரி இந்த இஷ்யூ போடும்போது ஒரு சின்ன ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் சார். பாரதி ராஜா அவர் வாயாலே சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, என்னோட படத்துக்கு ஒரு பெரிய நடிகையோட தங்கச்சியை வந்து நான் வந்து புக் பண்ணியிருந்தேன். ஆனால் அன்னைக்கு ஷூட்டிங்க்கு வரல, என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது அவங்க அந்த ஹீரோயின் வந்து அழகா இருக்காங்கன்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் கூட்டிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு இது வந்து பாரதி ராஜாவே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்குறாரு.
பாரதி ராஜா படத்தில் அது நடிக்கலை, மஞ்சுளாவுக்கு தான் அது நடந்தது. குலமா குணமாங்கிற படத்தில் தான் அந்த பொண்ணு வந்து ஆக்சுவலாக உள்ளே வந்தது. ஜெய்சங்கரோடு நடிச்சுக்கிட்டு K S Gopalakrishnan shooting. M G R அந்த ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கும்போது கிராஸ் பண்ணுறார். அப்படியே பார்த்துட்டு யார் அந்த பொண்ணுன்னு கேட்டு போயிருக்கார். கே எஸ் கோபாலகிருஷ்ணன் தெரிஞ்சு போச்சு. உடனே அந்த பொண்ணை கூப்பிட்டார், மஞ்சுளாவை கூப்பிட்டாரு. முக்கால்வாசி நாளையிலேருந்து நீ ஷூட்டிங் வர்றது சந்தேகம் அப்படின்ட்டார். அதே தான் ஆச்சு. மறுநாள் அந்த பொண்ணு ஷூட்டிங் வரல. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை எடுத்துகிட்டு வாணிச்சேரியை போட்டு எடுத்தாங்க. அப்புறம் பார்த்தா ரிக்ஷாக்காரன் படத்தில் போய் நிற்கிது. உடனே முடிஞ்சு போச்சு.
ஆனால் அந்த டைம்ல இந்த மாதிரி தான் நடக்குமா சார்? ஹீரோயின் எங்கே இந்த மாதிரி பெரிய பெரிய ஹீரோக்கள் யாராவது இருந்தாங்கன்னா பார்த்தோன்னே
ஆமாம், எம்ஜிஆர் படத்தில் நடிக்கிறது ஜெய்சங்கருக்கு ஹீரோ நடிக்கிறது பெருசா, எம்ஜிஆருக்கு நடிக்கிறது பெருசா? உடனே அங்கே போயிடுச்சு, அவ்வளோதான்.
சரி. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது முந்தைய காலத்தில் அந்த ஒரு டைம் பீரியட்ல இந்த மாதிரியான கசிவு ஏதாவது வெளியே வருமா சார்? இப்படி இப்படி பேசுற மாதிரி
அது இந்து நேசன்ற பத்திரிக்கை அப்படி தான் அதுதாங்க நடந்தது. அதை தான் அந்த லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு அதில் தான் வந்தது.
நடிகர் நடிகைகளை பற்றி எழுதுனது தானே அது பூராமே.
ஏன்னா இப்போ சோசியல் மீடியா இருக்குது, ஒரு நடிகை வந்து முன்னாடி வந்து பேசிடுறாங்க. ஆனால் நீங்கள் அந்த டைம் பீரியட் எம்ஜிஆர் டைம் பீரியட்ல, சிவாஜி டைம் பீரியட்லலாம் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றதை வெளியே சொல்லுவாங்களா இல்லை வெளியே வருமா சார்?
அட்ஜஸ்ட்மெண்ட் நடந்து தான் போயிருக்காங்கிறது எங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் தான் அதை வந்து கமர்ஷியல் பண்ணிகிட்டு இருந்து பொழப்பு நடத்துறது நீங்கள் தான். இதெல்லாம் எங்களுக்கு அந்த காலத்தில் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். நாங்கள் அதை சீரியஸாகவே எடுத்துக்கிட்டதில்லை.
ஓ, அப்போலேருந்தே இது வந்து சகஜமாக நடக்கு.
ஐயா எங்களுக்கு தெரியாதவன் நடிக்கிறதுக்கு வந்திருக்கான போது அதுதான் தெரியும், உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அப்புறம் அதை பற்றி பெரிய பேசி என்ன பண்ண போகிறீங்க?
அதே மாதிரி இப்போ சமீபத்துல இருந்து பார்த்தீங்கன்னா விஷால் அவர்கள் வந்து ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாரு, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றவங்க எல்லாம் செருப்பால் அடிக்கணும் அப்படின்னு விஷால் ஒரு பக்கம் ஸ்டேட்மெண்ட் சார். இன்னொரு பக்கம் ஸ்ரீரெட்டின்ற ஒரு நடிகை வந்துட்டு அப்பனா உன்னை தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செருப்பால் அடிக்கிறேன், ஏன்னா நீ என்னை வந்து வாய்ப்பு தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்ட அப்படின்ற ஒரு கருத்து வைக்கிறாங்க சார்.
அப்போ அந்த அம்மா வாய்ப்பு தரேன்னு ஏமாந்துட்டு பேசாமல் போயிடுது, சேர்ப்பால் அடிக்கலன்னு தெரியுது. அப்போ சரி ரெட்டி அது என்னமோ சொன்னீங்களா பேர், அந்த பொண்ணு அதான் பண்ணியிருக்குதுன்னு தெரியுது, பேசாமல் போயிட்டு. செருப்பில் அடிச்சிருந்தாக்கா அவர் அன்றைக்கே விஷயம் வெளியே வந்துருக்குங்க. அடிக்கலை, செம்ம பேசாமல் போயிட்டுருக்கு.
சார் அப்போ நீங்க பார்த்ததுல அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டு ஒத்துக்காம அந்த சினிமா விட்டு போன நடிகைகள்ன்ற மாதிரி ஆட்கள் இருக்காங்களா சார்?
அது நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்குது. அந்த தொழிலே வேணான்னு வெளியே போனவங்க இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து கேட்டாங்க. நான் சொன்ன சினிமாவில் இதெல்லாம் இருக்கும், தயார்னா கூட்டிகிட்டு போய் விடு அப்படின்னு. அது என்னங்க எல்லாரும் உங்களை மாதிரி தான் கேட்டாங்க, எல்லாருமாவே அப்படி இருப்பாங்கன்னு. எல்லாருமே அப்படி இருப்பாங்கங்கிறதுல இது நடந்தால் தான் சினிமாவில் நி நிற்க முடியும், அவ்வளோதான். போய் பாரு.
சார் அப்போ அந்த நடிகைகள் அதுக்கு ஆயுத்தமாய் தானே சார் அப்போ உள்ளே போவாங்க.
சினிமாவுக்குள்ளார கூட்டு போகிறாங்கன்னா அது தயாராக தான் போயாகணும். நீங்கள் ஆல்பம் எப்படி கூப்பிட்டு போகிறீங்க? மூஞ்ச மாத்திரமா எடுத்துகிட்டு போகிறீங்க, உடம்பு பூரா தானே பார்த்தாகணும். மேக்கப் மேனுக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு தெரிய வேணாமா? மார்புகளே இல்லாத ஒரு பொண்ணு இருப்பா, அவளுக்கு மார்பு இருக்கிற மாதிரி மேக்கப் போடணும். அவனுக்கு எப்படி தெரியும் மார்பு இல்லைங்கிறது? பார்த்து தானே கண்டுபிடிக்கிறான். அந்த மார்பு செயற்கை மார்பை வைக்கிறான்ல, பார்க்காம இருந்திருப்பான். மேக்கப் போடும்போது மூஞ்செல்லாம் தடவு தடவு தடவி எல்லா இடத்துலையும் இதை பூசுகிறாங்கல்ல, அப்புறம் எப்படி போட்டாங்க?
ஆனால் இந்த குற்றச்சாட்டு நடிகர்கள் மேலே மட்டும் வரல சார், கேமராமேன்ல இருந்து டைரக்டர் மேல இருந்து எல்லார் மேலேயும் அதுக்கு.
ஐயா ஒன்றும் இல்லைங்க. மேக்கப் மேனை முறைச்சாக்கா மேக்கப்பில் வந்து உங்களை வந்து அசிங்கமாக காட்டிவிட்டாங்கன்னா முடிஞ்சது கதை. கேமராமேன்கிட்ட முறைச்சிங்கன்னாக்க உங்களுக்கு ராங் ஆங்கிளில் கேமரா வச்சு எடுத்தாங்கன்னா உங்கள் மூஞ்சி காலி ஆகிடும், உங்கள் ஷேப்பே காலி ஆகிடும், கதை முடிஞ்சுது. எடிட்டர்கிட்ட முறைச்சிங்கன்னா நீங்கள் வர்ற காட்சியெல்லாம் வெட்டி எடுத்து விட்டாருன்னா முடிஞ்சு போச்சு. லைட் பாய்கிட்ட முறைச்சிக்கிட்டிங்கன்னா உங்கள் மூஞ்சில் லைட்டை விழுவாமல் லைட்டை திருப்பி வச்சுட்டு போயிடலாம். அதுதான் சினிமா.
ஸோ நடிகைகளாக இருக்கவங்க எல்லாரையுமே வந்து அட்ஜஸ்ட், நடிகர்களுக்கும் இது வந்து பொறுத்து.
நடிகரும் சேர்ந்து தான் சொல்கிறேன். ஆமாம், கேமரா ராங் ஆங்கிளில் வச்சுட்டு தப்பான டைலாக்லாம் கொடு. நான் உணர்ச்சி வசப்பட்டு டைலாக் பேசும்போது கேமரா பின்னாடி வச்சு எடுத்தாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் டிவியில் பார்க்கலாமே, அந்த இந்த ஊரில் இந்த குழு வந்துருக்காங்கன்னு அந்த மாதிரிலாம் சீன்லாம் பார்த்தீங்கன்னா சில குறிப்பிட்ட ஆட்களை மாத்திரம் திருப்பி திருப்பி காட்டுவாங்க. சில பேரை காட்டவே மாட்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணலன்னு அர்த்தம், காட்ட மாட்டாங்க.
இவங்கள மாத்திரம் திருப்பி திருப்பி காட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம்.
ஸோ இப்போ ஷக்கீலா பேசுறது வந்து ரொம்ப பேசும் பொருளாகுது. என்னன்னா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசுறதை தாண்டி அவங்களோட ஒரு தனிப்பட்ட இதையும் சொல்லும் போது என்னன்னா நடிப்பு வேற, என்னோட சொந்த வாழ்க்கை வேற. நடிப்புன்றது நான் வந்து அந்த சீனுக்காக பண்ற ஒரு விஷயம். இது ரியல் லைஃப்ல நான் வேண்டாம் வெறுப்பா என்னை வந்து இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிடுறது, இது ரெண்டையும் நீங்க ஏன் கம்பேர் பண்ணி பேசுறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி வருது சார்.
கேமரா இல்லாமல் செஞ்சால் அது ரியல் லைஃபு, கேமரா இருந்து செஞ்சால் அது கலை, அவ்வளோதான்.
அவங்க அதான் சொல்றாங்க, கலையையும் நான் அது வந்து நான் நடிக்கிறது.
அதை தாங்க, அதை தான் கேமரா முன்னாடி செஞ்சால் அது கலை, இப்படி செஞ்சாக்கா அது ரியல் லைஃப், அவ்வளோதான். ரெண்டுலேயும் ஆக்ஷன் ஒன்று தாங்க.
என்ன கமெண்ட்ஸ் வருது அப்படின்னா, இதை நீங்க ஃபீல்ட்ல இருக்கும் போதே பண்ணியிருந்தா அதுக்கு அடுத்து வர நடிகைகள் எல்லாமே இதுல இருந்து தவிர்க்கப்பட்டிருப்பாங்க. இப்போ நீங்க ஏன் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆதரவா நீங்க குரல் கொடுத்து பேசணும் அப்படிங்கிறது.
ஏ இப்போ ராதிகா பற்றி சொன்னீங்க. அந்த அந்த அம்மா சினிமா விட்டு போய் இப்போ ஃபீல்டை விட்டு போய் பதினஞ்சு இருபது வருஷம் ஆச்சு. இன்றைக்கி ஏங்க வருது? மறுபடியும் ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்குமா, சீரியல் எடுக்கலாமான்னு வருது, விளம்பரத்துக்கு வருது.
தன்னோட அதாவது அரசியல்ல இறங்கி பார்த்தாங்க
நிற்கல, தோத்தாச்சு. சரி, ஏதாவது ஒரு மறுபடியும் ஒரு ஃபீல்டுக்குள்ளார வர்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஹரிதாரம் பூசணவனும் சரங்கு பிடிச்சவனும் சும்மாவே இருக்க மாட்டாங்க, சொரிஞ்சிக்கிட்டு தான் இருப்பாங்க.
சார். நீங்க அதே மாதிரி நீங்க உங்கள்கிட்ட ஒரு தடவை நான் தனிப்பட்ட முறையில் பேசும்போது நீங்க சொல்லியிருந்தீங்க, எய்ட்ஸ்ன்ற ஒரு நோய் வரும்போது அதிகமான நடிகைகள் தான் எங்களை தேடி வந்தாங்க, எங்களுக்கு இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
செக் பண்ணிட்டாங்க, செக் பண்ணிட்டாங்க.
அது உண்மையா சார்?
ஒரு ஒரு பிரபல நடிகை வந்து எனக்கு அவங்க அவங்க மேலே புரளியை கிளப்பிட்டாங்க. கிளப்பிட்டா அந்த மாதிரி மார்க்கெட் அப்படியே விழுந்துருச்சு. பிரபல நடிகை, அன்றைக்கி டாப் ஸ்டார். அவங்க அவங்களுடைய மீடியேட்டர் வந்தார். சார் அம்மாவுக்கு தொழிலே இல்லாமல் போச்சு சார் அப்படின்னார். அப்புறம் தான் நான் என்ன பண்ணேன், ஒரு மறைமுகமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தேன். செக் பண்ணிட்டு தான் கொடுத்தேன். அது மாதிரி ஒரு இன்டைரக்டாக அந்த செய்தியை போட்டதுக்கப்புறம் அது தெரிஞ்சு போச்சு. பழையபடி அவங்களுக்கு மார்க்கெட் பிக்கப் ஆச்சு. வந்து thank பண்ணிட்டு போனாங்க.
ஆனா அந்த டைம் நிறைய நடிகைகள் அந்த அதை நினைச்சு பயந்தது உண்டா சார் அப்போ?
ஒரு இன்னொரு பிரபல நடிகை வந்து கிளப்பி விட்டாங்களே, ஃப்ரண்ட் பேஜிலெல்லாம் வந்துருச்சு. அப்புறம் அவங்களையும் நான் தான் காப்பாற்றினேன். அவங்களுக்கு இல்லைன்னு சொன்னேன்.
ஸோ இது எது இது வந்து எதுல வரும் சார்? அட்ஜஸ்ட்மெண்ட்ல வருமா இல்லை வற்புறுத்துனதுல வருமா சார் இப்போ?
அந்த செய்தியை மக்கள் நம்பினாங்க. அதை அது மக்கள் நம்பினாங்கனாக்கா அவங்ககிட்ட போனால் நமக்கு எய்ட்ஸ் வந்துருங்கிறதுனால தொழில் போயிடுச்சு. அவங்கள கெட்டவங்க நல்லவங்கன்னு நினைக்கல, அந்த அம்மா கிட்ட போனால் மாட்டிக்குவோன்னு பயந்துக்கிட்டாங்க. நடிகர்கள் வர்றதுக்கு பயந்துக்கிட்டாங்க.
ஓகே சார், நன்றி sir, thank you sir.
Taste Daily. Taste the Daily.